கஷ்டப்பட்டு உழைக்கிறவர்களை எந்த இடத்துல பார்த்தாலும் சந்தோஷம்தான் மனசுக்கு. ஆனால் இந்த மாதிரிப்பட்ட உயரங்களில் இருந்து வேலை செய்யக்கூடிய வேலைகள், கொத்தனார் வேலையாகட்டும், பெயிண்டர் வேலையாகட்டும், ப்ளம்பர் வேலையாகட்டும், நம்ம கொத்த வேலை சம்மந்தப்பட்ட எந்த இடத்துலையும் உயரங்கள் வரும். அதே மாதிரி நம்ம வேலை முடிஞ்சு அந்த வேலையை அழகு பெற செய்யக்கூடிய ஒரு தன்மை யாருக்கிட்ட இருக்குன்னு சொன்னால் முக்கியமாக பெயிண்டர்கிட்ட தான் இருக்குது. நம்ம செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் இருக்க அற்றக்குற்ற குற்ற குறைகள் எல்லாமே நிவர்த்தி செய்யக்கூடியது பெயிண்டர் தான். ஆனால் இந்த மாதிரிப்பட்ட உயரங்களில் இருக்கும்போது இவங்களுக்கு எந்த ஒரு வேறு எந்த சிந்தனையும் வராது. அந்த வேலையை சிறப்பாக தரமாக செய்து மாறணும்னு உள்ள ஒரே ஒரு சிந்தை மட்டும்தான் அவங்க மனசுக்குள்ளே இருக்கும். நிறைய இடங்கள்ல இதே மாதிரி பார்த்துருக்கேன். இன்னும் கயறு கட்டி அப்படி இறங்கக்கூடிய கஷ்டமான வேலைகளும் உண்டு. இதுவும் ஒரு கஷ்டமான இடம் தான் எனக்கு பார்த்து வர தோணுச்சு. ஏன்னா எந்த வித ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் அந்த சன்சைடுக்கு மேலே அவர் உட்கார்ந்துருக்காரு. என்னோடய வீட்டு முன்னாடி இருந்த ஒரு வேலை தான் நான் பார்த்த உடனே அதை உங்கள் கூட பகிரலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். இப்படி நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த மாதிரிப்பட்ட ரிஸ்கான வேலைகள்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. பார்க்கவே அவ்வளவு ஆச்சரியமாகவும் இருக்கும். இந்த மாதிரி உயரமான இடங்கள்ல இருக்கும்போது அவங்க மனசுக்குள்ளே வேற ஒரு பயமோ வேற ஒரு சிந்தனையோ வராது. இந்த வேலையை முடிச்சுட்டு போனால் தான் நம்ம வீட்டில் குழந்தைகள் இருப்பாங்க, மனைவி இருப்பாங்க. நம்ம அந்த வேலையை முடிச்சுட்டு போனால் தான் அவங்களுக்கு நம்ம காசு கொடுத்து அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியும். எந்த ஒரு சிந்தனை மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கவங்கள்ட்ட இருக்கும். அதை தவிர்த்து கீழே இவ்வளவு தான் உயரத்தில் இருக்கோமேன்னு உள்ள ஒரு பயம் அவங்க மனசுக்குள்ளே இருக்காது. இருந்தால் எப்படி அந்த சன்சைட்லேருந்து கீழே இறங்கி இவ்வளோ ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இப்படி இருக்க தோணாது. ஏன்னா உழைப்பின் வலிமை நிறைய விஷயங்களில் எடுத்துக்காட்டலாம். அது இதுவும் ஒன்று. நம்ம பெயிண்டர்களும் நம் பாராட்டத்தக்கவர்கள், போற்றத்தக்கவர்கள். அவங்க வேலையும் நம்ம வேலையும் ஒன்று தான். இருந்தாலும் நம்ம வேலை சாரம் போட்டு தான் நின்று வேலை பார்ப்போம். அவங்க ஒற்றை கயிற்றில் தூங்கி நின்று வேலை பார்ப்பாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் நிறைய உண்டு. இருந்தாலுமே பாராட்டத்தக்கவர்கள், போற்றத்தக்கவர்கள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இடத்துலையும் அவர் ஒரு கை தான் அவர் பிடிச்சிருக்காரு. ஒரு கையினால தான் அந்த இடத்த அப்படி பிடிச்சிட்டு இருந்து வேலை பார்த்துட்டு இருந்தார். அதை பார்க்கவே எனக்கு அவ்வளவு ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்தது. ஏன்னா நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு வேலை செய்ய இடத்துல நாங்கள் கொத்தவேலையை பொறுத்த வரைக்கும் சாரம் போட்டு கட்டி தான் நின்று வேலை பார்ப்போம். சின்ன ஒரு ஓட்டம் உடசல் அடைக்க மட்டும்தான் அந்த இடத்துல நம்ம மற்றபடி இதே மாதிரி ஏறி நின்று வேலை பார்ப்போம். எங்கள் வேலையில் இதே மாதிரிப்பட்ட வேலை பார்க்கறது ரொம்ப குறவு. ஏன்னா நம்ம ஒரு கீழே கம்பு வச்சு கட்டி நின்று வேலை பார்க்க கணக்கு பண்ணி தான் உள்ள வேலை செய்வோம். ஆனால் இவங்க வேலையில் எத்தி ப்ரெஸ் அடித்தா போகிறோன்னு உள்ள முறைக்கு இப்படி நின்று வேலை பார்க்காங்க. இருந்தாலும் அதை பார்க்கும்போது மனசுக்கு ஒரு பயமாக இருந்தது, எப்படி நிற்காங்களோன்னு. ஆனால் வேலை செய்து சர்வீஸ் உள்ளவங்களுக்கு இது ஒரு எளிதான வேலையாக இருக்கலாம், ஆனால் ஆபத்தான வேலையும் கூட. கண்டிப்பாக இந்த விஷயத்த நம்ம, நான் முதல்ல சொன்ன மாதிரி கொத்த வேலையில் ப்ளம்பர் ஆகட்டும், டைல்ஸ் ஆகட்டும், எல்லா வேலையும் கஷ்டம்தான். ஆனால் நம்ம வேலையெல்லாம் பூர்த்தீகரித்து கடைசியில் அந்த கட்டடத்தை மெருகேற்றக்கூடிய ஒரு ஆள் தான் பெயிண்டரு. அவங்களையும் நம்ம இந்த நேரத்தில் நினைவு கூறுவோம். இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் வரும். வணக்கம் நண்பர்களே.